மாதம் ஒரு தானம். ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு தானம் செஞ்சால் அதனுடைய பலன் மிகப்பெரிய பலனாக இருக்கும். அது ஜோதிடத்தில் எந்த ராசிக்காரர்களாக இருந்தாலும் சரி, எந்த நட்சத்திரக்காரர்களாக இருந்தாலும் சரி, அவங்க செய்யலாம் அப்படிங்கிறது விதி. அதே மாதிரி அந்தந்த மாதம் அது 1 கிலோ செஞ்சால் கூட போதும், ஏன் ஒரு கைப்பிடி செஞ்சால் கூட போதும். எழுதி வச்சுங்க, புரியுதா? சித்திரை மாதம் விசிறி, நீர்மோர், செருப்பு, குடை தானம் செய்யுங்க. வைகாசி மாதம் வெள்ளை, வெல்லம், பானகம், ஈய பொருள் தானம் பண்ணுறது உத்தமம். ஆனி மாதம் தேன் தானம் பண்ணும். ஆடி மாதம் வெண்ணெய் தானம் பண்ணும். ஆவணி மாதம் தயிர் தானம் பண்ணும். புரட்டாசி மாதம் சர்க்கரை தானம் பண்ணும். ஐப்பசி மாதம் துணியும் சாப்பாடும் வஸ்திர தானம் செய்யணும். அதே மாதிரி கார்த்திகை மாதம் விளக்கு, விளக்கு தீபம், தீபத்தோடு கூடிய விளக்கு, அதுதான் அர்த்தம். பால், இதையெல்லாம் தானம் செய்யணும். மார்கழி மாதம் பொங்கல் தானம் செய்யணும். இந்த மார்கழி 30 பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாசுரம், ஆண்டாள் பாசுரம் பாடுவாங்க. இந்த ஆண்டாள் பாசுரம் காலையில் போயிட்டு கோவிலில் பாடிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு வெண்பொங்கல் நல்ல மிளகு போட்டு சீரகம் போட்டு ஜம்முன்னு சூடாக தருவாங்க. அந்த பனிக்கும் அந்த சூட்டுக்கும் அந்த மிளகு காரத்துக்கும் தொண்டையில் நீங்கள் பாடின இந்த பாசுரத்துக்கும் தொண்டையில் இருக்கிற சளியெல்லாம் போயிடும். கோல்டு காஃப்லாம் பிடிக்காது. பெரியவங்க அதெல்லாம் தெரிஞ்சு தான் பண்ணியிருக்காங்க இல்லைங்களா? ஸோ அந்த வெண்பொங்கல் அந்த மார்கழி மாதம் பண்ணணும். தை மாதம் வந்து தயிர் தானம் பண்ணணும். அதனால தான் உங்களுக்கு தை மாதம் வந்து பொங்கல் நம்ம படைக்கிறோம் இல்லைங்களா? தயிர் பல்லையம்லாம் போடுவோம். தயிர் போட்டு பல்லையம் போட்டு தயிர்லாம் பாத்தி கட்டி அதில் வந்து தயிர் ஊற்றி சூரியனுக்கு படைப்பார்கள். அவ்வளவு ரகசியமான ஒரு தானம். மாசி மாதம் வந்து நெய் தானம். இதெல்லாம் இப்போ நான் சொன்னது ஒரு தனிப்பட்ட மனிதனுக்கு தரா மாதிரி கோவில்களுக்கு கூட நீங்கள் கொடுக்கலாம். பங்குனி மாதம் தேங்காய் தானம். மட்டை தேங்காவாக கொடுக்கலாம். முழு தேங்காய் இருக்கு இல்லைங்களா, மட்டை தேங்காய் கொடுக்கலாம். இளநீர் தானம் பண்ணலாம். அதே மாதிரி தேங்காய் தானம் பண்ணலாம். வெறும் தேங்காய்னா தேங்காய் உடைக்கிறதுக்கு மட்டுமே தானம் பண்ணுறது இல்லை. ஆகவே அதெல்லாம் செய்யலாம். அதே மாதிரி பெண்களுக்கு வந்து இளநீர் தானம் செய்யலாம். அவ்வளவு பெரிய பலன்கள் கொடுக்கும். நான் ஒவ்வொரு மாதம் 12 மாதம் நான் சொன்னது அத்தனையுமே தமிழ் மாதம். ஆங்கில மாதம் ஜனவரியில் போய் தரேன் சார், பிப்ரவரி தரேன், அப்படி இல்லை. தமிழ் மாதம் சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, சித்திரை மாதத்தில் இதெல்லாம் என்ன பண்ணணும் அதெல்லாம் நான் சொல்லியிருக்கேன். ஷேர் பண்ணுங்கள்.